சரவணன், ஒரு ரெண்டு தரப்புல இருந்தும் தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுக்கப்படுகிறது. நீங்க வந்து சிஏஏ வந்தா இங்க வந்து ஆபத்து அப்படின்றீங்க. இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சரே சொல்கிறார், ஒரு அகதி கூட அகதிகளாக இருக்க மாட்டார்கள், எல்லாருக்கும் குடியுரிமை நாங்கள் வழங்குவோம். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரத்துடைய கனவு பழிக்கவே போறதில்லை, நாங்க தான் திரும்பவும் ஆட்சிக்கு வருவோம், நாங்க சிஏஏ முறையில எல்லாருக்கும் அகதிகள் அனைவருக்கும் குடியுரிமை வழங்குவோம்னு சொல்றார்.
இப்போது இந்த தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பிரதமர் பேசியிருக்கக்கூடிய அந்த வெறுப்பு பேச்சுக்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு ஸ்மால் ஸ்னிப்பெட் என்ன சொல்கிறார்னா, கடவுள் ராமரை விட தன்னை பெரியதாக நினைக்கிறது காங்கிரஸ், அனுமன் மந்திரத்தை உச்சரிப்பது கூட காங்கிரஸ் கட்சியிலே குற்றமாகிவிட்டது, ராமர் கோயில் திறப்பை புறக்கணித்து துறவிகளை அவமானப்படுத்தியுள்ளனர் காங்கிரஸ் தலைவர்கள். இந்தியாவுடைய பிரதமர்கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு பேச்சை வந்து யாராவது எதிர்பார்த்தார்களா? இந்தியாவுடைய பிரதமர் வந்து 10 வருடங்களாக ஆட்சி செய்திருக்கிறார். நான் இந்தந்த சாதனைகளை செய்திருக்கிறேன், இந்தியாவை வந்து காங்கிரஸ் விட்டு செல்லும் பொழுது இந்த நிலைமையில இருந்துச்சு, நான் இன்னைக்கு இந்தியாவை இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டா, சரி, எதிர்கட்சிகளை நீங்கள் விமர்சனம் செய்யலாம், தவறில்லை.
அதெல்லாம் அவர் பேசுகிறார். ஆனால் எதிர்கட்சிகள் இந்த வார்த்தைகளை மட்டும் பிடித்து நீங்கள் திசை திருப்புகிறீர்கள்ங்கிறதா அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
இல்லை எங்கே பேசினார் என்ன பேசினார் நீங்கள் எடுத்து காமிங்களேன். இல்லை பாஜகவுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டு சொல்லுங்கள் எந்த இடத்துலலாம் மேலே போயிருக்குன்ட்டு. போயிருக்கு, மேலே போயிருக்குன்னா பெட்ரோல் விலை போயிருக்கு, 62 ரூபா வித்துட்டு இருந்துச்சு 2014. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து 100 ரூபாய் ஆயிருக்கு. டீசல் விலை அதே போல் 42 ரூபா 50 ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி வந்து அது 90 ரூபாயில் விற்கிது. LPG cylinder விலை 400 ரூபாயில் இருந்துச்சு, இன்றைக்கி 1200 ரூபா போயிருக்கு. இதிலெல்லாம் மேலே போயிருக்கோம். GST வருவாய் மேலே போயிருக்கு. ஸோ இவர்களுடைய சாதனை எதுவுமே இல்லை. அந்த வேதனை தான் இவர்களை இப்படி பேச வைக்கிறது. அதாவது இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயங்களை போட்டு வந்து பாஜக வந்து குழப்பி அந்த குழம்பிய குட்டையில் ஏதாவது மீன் பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த காங்கிரஸ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தேர்தல் வாக்குறுதிகள் வந்து பாஜகவை வந்து மிரண்டு போக வைத்திருக்கிறது, மிரள வைத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
அவங்களும் கொடுத்திருக்காங்க நிறைய திட்டங்களோட.
அதில் என்ன இருக்குது? ரெண்டே விஷயங்கள் தான். ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரே ஒன்று இருக்குது. இதுதான். இதை தாண்டி வேறு என்ன இருக்குது அந்த தேர்தலாக? காமன் சிவில் கோடு, ஒரே, அதான் எல்லாம் அந்த ஒரே சுற்றி தான், ஒரே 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 அதை சுற்றி தான் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை இருக்கிறது. பாஜக காங்கிரஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, எதை கண்டு இவர்கள் அச்சப்பட்டு போயிருக்கிறார்கள் அப்படின்னா, இந்த கேஸ்ட் சென்சஸ், சாதி வாரி கணக்கெடுப்பை கண்டு கலங்கி போயிருக்கிறார்கள்.
சாதி ரீதியா பிளவுபடுத்த பாக்குறீங்கன்றாங்க.
இல்லை, நான் இதை வந்து மோகன் பகவத் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சொல்லியிருக்காரு, முன்னாடி பல கதைகளை பல விஷயங்களை பேசியிருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, We kept our own fellow human beings behind in the social system. We did not care for them and it continued for 2000 years அப்படின்னு சொல்லி இந்த சாதிய கட்டமைப்பை பற்றி யார் பேசியிருக்கா? மோகன் பகவத். எப்போ பேசியிருக்காரு? 2023 பேசியிருக்காரு. ஸோ என்ன சொல்ல வருகிறார்? சாதி இருக்கிறது, நாம தான் வந்து அவர் திங்க் அவரை தான் ரெஃபர் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். நாம் தான் நம் கூட இருக்கக்கூடிய மனிதர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். இப்போ திரு ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? இவர்கள் வந்து அடிமைப்படுத்தி வைத்திருந்தீர்கள், 75 வருடங்களாக செயல்படுத்திருக்கக்கூடிய அந்த திட்டங்கள் வந்து ஒரு பலன் கொடுத்திருக்கிறது, ஆனால் அவர்கள் வந்து இன்னும் சமநிலையை எட்டவில்லை. இந்த சமநிலைக்கு அவர்கள் வர வேண்டும் என்றால் நீங்கள் வந்து இந்தியா முழுக்க அந்த கேஸ்ட் பேஸ்டு ரிசர்வேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். எதற்காக இந்த கேஸ்ட் பேஸ்டு ரிசர்வேஷனை சர்வேயை கொண்டு வர சொல்கிறோம்? நீங்கள் வந்து அந்த 50% மேலே கொண்டு போனோம் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கு தரவுகளை கொடுங்க. எத்தனை இந்துக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, உயர் ஜாதி இந்துக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, சிறுபான்மையினர் எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் தரவுகளை கொடுங்க, அந்த அடிப்படையில் நீங்கள் கொண்டு போங்க, அடிப்படையாக இல்லாமல் நீங்கள் உயர்த்தாதீங்க அப்படின்றாங்க. அதற்காகத்தான் திரு ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாரு? முதல் வாக்குறுதி சாதிவாரி கணக்கெடுப்பு, அடுத்த வாக்குறுதி நாங்கள் வந்து பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
அந்த கேள்வி எழுப்புறாங்களா? யூபிஏ கவர்மெண்ட்ல ஒரு கணக்கு எடுக்கப்படுகிறது, ஆனால் அது வெளியிடவே படல இல்லையா?
இல்லை, வெளியிடப்படவில்லை. இல்லை, அதை வெளியிடாமல் வைத்திருந்தது பாஜக. 2011 வந்து எஸ்சிசி ஸ்டார்ட் பண்ணாங்க. சோஷியல் எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸை வந்து ஒரு அந்த இது வந்து எடுத்தாங்க, எடுக்க ஆரம்பித்தாங்க. அது வந்து ஃபுல்லாக டேபுலேட் பண்ணி வர்றதுக்குள்ளே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. பாஜக வந்து அதை ஊறுகா போட்டது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் பாஜகவுடைய அவர்களுடைய கொள்கைகளுக்கு விரோதமாக இருக்கிறது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அதை அப்படியே ஊறுகா போட்டுட்டு உச்சநீதிமன்றத்தில் போய் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அதில் வந்து சார் எங்களால் வந்து இந்த டேட்டாவை இதோட பொருத்தி பார்க்க முடியல சார், அந்த டேட்டாவெல்லாம் கம்ப்ளீட்லி யூஸ்லெஸ், எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்க தெரியுமா? அப்படியே தூக்கி கிடப்பில் போட்டது பாஜக. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய கொள்கைகளுக்கு அது வந்து சூட் ஆகாமல் போயிடுச்சு. இப்போது இது ஒரு இந்த அம்சம் இந்த தேர்தலில் இது ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இன்னொரு அம்சமாக காங்கிரஸ் எதை சொல்லுது அப்படின்னா, 1 லட்சம் ரூபாய் கேரண்டி கொடுக்குறேன் ஃபார் விமன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த கேரண்டி கார்டை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது பாஜகவிற்கு ஒரு மிகுந்த பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை எப்படி கவுண்டர் பண்ணுறதுன்னு தெரில. இப்போ நாங்கள் போய் கொடுக்குறோன்னு சொல்லி சொல்ல முடியாது. நாங்கள் போய் கொடுக்குறோன்னா, யோ 10 வருஷம் இருந்திய ஆட்சியில் நீ ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க. அதற்கு பயந்து போய் என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் இதை எப்படி செய்ய முடியுன்றதுக்கு இந்த ரெண்டுத்தையும் சிண்டு முடிஞ்சு என்ன பண்ணுறாங்க, எஸ்சி எஸ்டி உங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் இவர்கள் சிறுபான்மையின மக்கள்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்பட்டமான மத வெறுப்பு, மத வெறி பிரச்சாரத்தை பிரதமர் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்.
காங்கிரஸும் கிளாரிட்டி கொடுக்கல இல்லையா? அந்த அதாவது தாமஸ் பிக்கெட்டியுடைய கோட்டை இப்ப கூட பேராசிரியர் சொன்னார், 1% வந்து 40% பேர்கிட்ட இருக்க வேண்டியது 1% பேர்கிட்ட இருக்குங்கிறத பங்கு பிரித்து கொடுக்கணுங்கிற அந்த ஆய்வை காங்கிரஸ் எப்படி பண்ண போறாங்கிறதுக்கான எந்த இதுவும் சொல்லலையே.
இல்ல பங்கு பிரிக்கிறதே கிடையாது, இது பங்கு பிரிப்புன்றதே கிடையாது. இதை வந்து தமிழ்நாட்டிலே சிறப்பாக செய்து கொண்டு வந்திருக்கிறோம். அதனால தான் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட வளர்ச்சி. இது எங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69% இடஒதுக்கீட்டிலிருந்து தொடங்குகிறது. எல்லாருக்கும் வாய்ப்புகள். நீங்க எந்த இண்டெக்ஸ் வேணா எடுங்க, தமிழ்நாடு முன்னாடி இருக்கே. தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் வந்து ஜாஸ்தியான தொழில் முனைவோராக இருக்காங்களே. இப்போ தமிழ்நாட்டில் தான் பெண்கள் நிறைய பேர் ஃபேக்டரிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்களே. தமிழ்நாட்டில் தான் SC ST தொழில் முனைவோர் ஜாஸ்தியாக இருக்காங்களே. நீங்கள் எந்த இண்டெக்ஸ் வேணா எடுங்க, தமிழ்நாடு முன்னிலையில் இருக்குது. என்ன காரணம்? இப்போ காங்கிரஸ் எதை செயல்படுத்த நினைக்கிறதோ அதை கடந்த 50 வருடங்களாக நம்ம தமிழ்நாட்டில் நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். நீங்க இன்னொரு விஷயத்தையும் சொன்னீங்க, எல்லாம் ராபின் ஹுட்னு சொல்லி சொல்றாங்கன்ட்டு. இது வரைக்கும் எப்படி நடந்துச்சுன்னா, ஏழைகளிடமிருந்து பிடுங்கி சுரண்டி அதை வந்து பணக்காரர்கிட்ட கொடுத்து கொண்டிருந்தது பாஜக. கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து ரிடக்ஷன் இன் கார்பரேட் டாக்ஸ் 30% இருந்துச்சு கார்பரேட் டாக்ஸ், 22% ஆகினாங்க. வருஷத்துக்கு 1 லட்சம் கோடிகளுக்கு மேல இழப்பு. தெளிவாக சொன்னாரே திரு ப சிதம்பரம் அவர்கள். கேட்டாங்க, அவருடைய ஒரு பேட்டியில் கேட்டாங்க, நீங்க எப்படி ஃபண்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க.
நாங்க ரைட் ஆஃப் தானே பண்ணியிருக்கோம், அதை வசூலிக்காம நாங்க ஒன்றும் தள்ளுபடி பண்ணிடல, ரைட் ஆஃப் தானே பண்ணியிருக்கோம், அதை நாங்க எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா வசூலிப்போம் தானே சொல்றாங்க.
இல்லை, நீங்க ரைட் ஆஃப்கே நான் வரல, நான் வந்து கார்பரேட் டாக்ஸ் வெய்வர், ஸ்ட்ரைட்டாக வெய்வர், 30% வட்டி கொடுக்குறவங்க. இப்போ 100 கோடி ரூபாய் ஒரு கம்பெனிக்கு வந்து வருமானம்னு வச்சுக்கோங்க, 30% அந்த 22% ஆயிடுச்சுன்னா 8 கோடி, 8 கோடி லாபம் அவங்க பாக்கெட்டுக்கு போகுது. அந்த 8 கோடி யாருக்கு? 100 கோடி சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு 8 கோடி. அவர்களுக்கு என்ன வித்தியாசம்? அதை வச்சு என்ன பண்ணுவாங்க? ஏரோப்ளேன் வாங்குவாங்க, கப்பல் வாங்குவாங்க. இதனால ஏழைகளுக்கு என்ன பிரயோஜனம்? திரு ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? இதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம், யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து உதவி தேவைப்படுகிறதோ அவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுப்போம்னு சொல்லி பேசுகிறாங்க. இது எதோடு டைரக்ட் கான்ஃபரன்டேஷனில் போகுது அப்படின்னா, பாஜக யாருக்காக சட்டத்தை கொண்டு வந்தது? 10 வருடம் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க ரிசர்வேஷன் கொண்டு வந்தது யாருக்காக? 10 வருடங்களில் ஒரு பட்டியலினத்தவருக்கோ ஒரு பிற்படுத்தப்பட்டவருக்கோ இல்லை யாருக்கோ ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்களா? இல்லை. EWSன்னு கொண்டு வந்து வெறும் உயர் ஜாதி இந்துக்களுக்கு மட்டுமே ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்க. இதனால பலனடைவது எல்லாமே வெறும் உயர் ஜாதி இந்துக்கள் 10% அப்படியே தூக்கி கொடுத்துட்டார். நம்ம வந்து இங்க 50% எப்படி கொடுக்க முடியும்? மெரிட்ன்றாங்க. அந்த 10% மெரிட் அடிபடாதா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் இல்லை. அதுதான் சொல்றேன், பாஜக இந்த 2 இடங்கள்ல ஒன்று என்ன அப்படின்னா, காங்கிரஸுடைய அந்த பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் அவர்களை நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றுவோம்னு சொல்லி ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுக்குறாங்க. அதே போல
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய அல்லது வடக்கு தெற்கு இல்லது பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை தொடர்ந்து ராகுல் காந்தி செய்கிறார்னு தொடர்ந்து அவங்க தேர்தல் ஆணையத்துல இன்னைக்கு புகாரும் கொடுத்திருக்காங்க. அவங்க தொடர்ந்து இந்த விமர்சனங்களை வைக்கிறாங்கல்ல.
அது வந்து அதுதான் சொல்றேன். தேர்தல் ஆணையம் அந்த புகார் மேல தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து தேர்தலில் நிற்க தடைன்னு சொன்னாலும் சொல்லும். ஏன்னா அது ஒரு விலை போன ஆணையம். இதுவரைக்கும் பிரதமர் வந்து இப்படிப்பட்ட அப்பட்டமான வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார். ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தார்களா? கேட்டால் நோ கமெண்ட்ஸா. நோ கமெண்ட்ஸ்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க என்ன அரசியல் கட்சியுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவா? நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்றதுக்கு ஒரு வெளிப்படையான தேர்தல் ஆணையமாக இருந்திருந்தால் நீங்க என்ன பண்ணிருக்கணும், என்ன நடக்குதுன்றதை சொல்லியிருக்கணும் இல்லையா மக்கள் கிட்ட. அது சொல்லலை. அதே போல இப்போ இன்னொரு கருத்து, அதுதான் என்ன கருத்து சொல்ல வந்தேன் அப்படின்னா, எப்படி வந்து இவர்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி பிரதமர் மோடி வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை, வெறுப்பு பிரச்சாரத்தை பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, கடந்த 10 வருடங்களில் கோவிடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் 25,000 கோடி அளவிற்குத்தான் சாமானியர்களுடைய தங்க நகைகள் எங்கே இருந்துச்சு? வட்டி கடையில் இருந்துச்சு. இப்போ லேட்டஸ்டாக 1,00,000 கோடி அளவிற்கான நகைகள், தங்க நகைகள், சாமானியர்களுடைய தங்க நகைகள் வட்டி கடையில் இருக்கு, பேங்க்ல இருக்கு, சேட்டுக்கிட்ட இருக்கு. என்ன காரணம்? பாஜகவுடைய மக்கள் விரோத கொள்கைகள். இப்போ யார்கிட்ட இருந்து தங்கம் போயிருக்கு?
பேசுவோம்,
யாருடைய மாங்கல்யம் அங்க போய் அடகு வைக்கப்பட்டிருக்கிறது? இதற்கெல்லாம் பதில் இல்லை.
பேசலாம்,
இப்போ இவர்கள் வந்து பொருளாதாரத்தை முன்னேற்றி இருக்கிறாங்கன்னா அது எதனால் வந்து அந்த டோட்டல் இதை சொல்கிறாங்க, ஜிடிபியை சொல்கிறாங்க. அதற்கு முன்னேறுவதற்கான காரணம் என்னென்னா, இந்தியாவுடைய மக்கள் தொகை வந்து ஜாஸ்தியாக இருக்குது, டிரான்சாக்ஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் முன்னேறி இருக்காங்க. எத்தனை பேர் வந்து மல்டி டைமென்ஷனல் புவர்ட்டியில் எத்தனை இதாக இருக்கிறோம், வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸில் எந்த நிலைமையில் இருக்கிறோம், ஏழைகள். அதாவது திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு பட்டியலை சொன்னார், இந்தியாவில் இருக்கக்கூடிய 22 பணக்காரர்கள் 70% மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சொத்தையும் 22 பணக்காரர்களுடைய சொத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 70% மக்களுடைய சொத்து இரண்டும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பேசுவோம், பேசலாம், பேசலாம்.
இதுதான் நீங்கள் வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்திய லட்சணம்.
சரவணன்,
இப்போ 370ன்றாரு, 170 வருமான்றதே இப்போ சந்தேகமாக இருக்குது. அந்த 170 வருமான்ற சந்தேகத்தினால தான் இப்படிப்பட்ட அந்த வெறுப்பு பேச்சுக்கள் இது வரைக்கும் வரல. வெறுப்பு பேச்சுக்கள் வந்து ஃபஸ்ட் ஃபேஸில் வரல. அதற்கு வந்து பலரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து டப்பா டான்ஸ் ஆடிடும் அந்த போன்ற வெறுப்பு பேச்சுக்களை பேசினா, அதனால் தமிழ்நாடு தேர்தல் முடிந்த உடனே இப்படிப்பட்ட வெறுப்பு பேச்சுக்களை பேசுகிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. இன்னொரு கருத்து வந்து என்ன அப்படின்னா, அந்த ஃபஸ்ட் ஃபேஸ் போலிங்கில் வந்து இவர்கள் அட்லீஸ்ட் ஒரு 60-70 சீட்டு ஜெயிச்சாதான் வந்து இவர்கள் சொல்லக்கூடிய ஏதோ ஒரு கணக்கு வச்சாங்களே அந்த கணக்குக்கு போக முடியும். அது இது முடியல அப்படின்னு உடனே இப்போ வந்து முதலுக்கே மோசமாக ஆயிடுச்சு அப்படின்ற நோக்கில் வந்து இப்படிப்பட்ட வெறுப்பு பேச்சுகள், விரக்தியின் விளிம்பில் இப்படிப்பட்ட வெறுப்பு பேச்சுகள் வருகிறது அப்படின்னு அந்த கருத்தையும் வந்து முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலை வந்து இப்போது ஆரம்பித்த அந்த ஃபஸ்ட் ஃபேஸ் முடிஞ்ச உடனேயே நேற்று பார்த்தீங்கன்னா சூரத்தில் வந்து போட்டியே இல்லாமல் ஒருத்தரை வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். எல்லாரும் சொல்லி சுட்டி காட்பது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட நோட்டா இருக்குது, ஒருவேளை ஒரு யாருமே ஓட்டே போடலை அவருக்கு அப்படின்னா நோட்டாக்கு விழும்ல எல்லா ஓட்டும், அப்புறம் எப்படி அவரை வந்து நீங்கள் வந்து அறிவிக்க முடியும்? அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சு தேர்தலுக்கு முன்னாடி, அந்த இதுக்கு முன்னாடினா எப்படி இப்போ கொடுக்க முடியும்? எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க? இது வந்து ஒரு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து ஜெயிக்கலன்றதுக்கே இப்படின்னா இன்னும் எதையெல்லாம் சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
நன்றி.